சுங்கச்சாவடிகளில் தமிழ் மொழி தெரியாதவர்களை பணியில் அமர்த்தக்கூடாது என லாரி உரிமையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சென்னை பாடியநல்லூர் சுங்கச்சாவடியை கடக்க முயன்ற லாரி ஓட்டுநரை அங்கு பணிபுரியும் வட மாநிலத்தவர்கள் அடித்து உதைத்து காயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கு நாமக்கல் லாரி உரிமையாளர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அச்சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் நல்லதம்பி, லாரி ஓட்டுநர் அதிக பாரம் ஏற்றியிருந்தால் அதற்கான அபராதத்தை வசூலிக்க வேண்டுமே தவிர உதைப்பது தவறான செயல் என்று கூறினார்.
இந்த டோல்கேட்டை எடுத்து செய்கின்றவர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்பினை கொடுத்து மொழி தெரிந்தவர்களிடத்திலே மொழியை தெரிந்தவர்கள் வேலை செய்தால் மட்டுமே சரியாக இருக்கும். அவ்வாறு மொழி தெரியாத காரணத்தினால் அவர் அந்த டிரைவர் அதிக பாரம் ஏற்றி இருந்தாலும் அதற்கு உண்டான கட்டணத்தை வசூல் செய்வது மட்டுமே அவருடைய வேலையாக இருக்க வேண்டுமே தவிர டிரைவரை அடிப்பது என்பது தவறான செயலாகும்.